அனந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்வகே நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேஎஸ் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குன்றதை பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோன்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் சுக்ரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கு ரிஷபராசியில் குரு பகவான் கன்னியில் வந்து கேது பகவான் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வந்து பார்த்த இலையானால் மேஷம் அதாவது மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் தேதி அன்னிக்கு எடுத்த இலையானால் ஆறாம் தேதி அன்னிக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி அங்கே வந்து அவருடைய ஆராதனை நடக்கிறது எட்டாம் தேதி என்றைக்கு அமாவாசை சித்திரை அமாவாசை பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தாள்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருத்திகைன்னு கொண்டாடுறோம் இந்த அக்ஷய திருப்தியை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா பத்தாம் தேதி எண்ணிக்கை வருது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில் வருது பத்தாம் தேதி எண்ணிக்கை அக்ஷய திருப்தியை எது வாங்கினாலும் வளரும் தானம் கொடுத்தாலும் வளரும் அது அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது இந்த அக்ஷய திருப்தியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அதாவது தங்கம் வாங்குறாங்க நிறைய பேர் அதாவது பைசா வச்சுருக்கவா பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது தோரம்பருப்பு அரிசி வெள்ளம் இந்த மூன்று விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும் சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும் அடுத்தவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய கா செய்கிறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம் இதில் வந்து கங்கா கங்கா வந்து நம்முடைய பாரதத்துக்கு பூமிக்கு வந்ததாக சொல்லக்கூடிய நாள் இது அக்ஷய திருத்தியையில் பார்த்தேன்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம் அந்த பஞ்சபாண்டவர்கள் அவர்களுக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைச்ச க கிடைத்த காலகட்டமாக இருக்குது அதை தவிர வந்து இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலைக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாளாக கொடுத்த நாளாக இந்த காலகட்டத்தில் சொல்கிறான் அதனால் அக்ஷய திருத்தியை மிகவும் பிரசித்தி விசேஷம் இந்த அட்சய திருத்தியையில் எந்த ஒரு புதுசு வாங்கி வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி திருவாதிரை நட்சத்திரம் சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி திருவாதிரை ஸ்ரீபெரும்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும் அவர் பிறந்த பிறந்த ஊர் வேறு அதனால் வந்து ஏற்கனவே ஆயிர ஆயிரம் ஆண்டுகள்லாம் கடந்து அவர்களுடைய புகழ் போயின்னு இருக்கு ராமானுஜர் அதாவது இந்த இதுலேயே சமயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தவர் ஸ்ரீவாசியம் எழுதினவர் மிகப்பெரிய ஏற்றத்துடன் கொண்டாடப்படுகிற ஒரு பெரிய மகான் அவருடைய திருநட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் வந்து இந்த வருஷம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் பன்னெண்டு நா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது முடிஞ்சவரெல்லாம் வந்து ராமானுஜரை போய்க்கோ இல்லை சேவிச்சிட்டு வாங்கோ இல்லைன்னா ஆற்றுலையாவது செய்விங்க இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்தாலேயானால் இல்லையானால் சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசியில் அதாவது ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இருந்து இன்றைய கோச்சார நிலைமையில் இருக்கக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமன்றதுனால என்ன ஆகும்னா மதிக்காரகன் சந்திரன் அதனால் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது எந்த ஒரு புதிய விஷயங்களையும் அந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் வெளி ஒரு வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் ஒரு வார டம்ளரோ ஒரு ஒரு முக்கால் டம்ளரோ வந்து பால் வந்து கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லக்கூடியது அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இப்போது மேஷம் முதல் வரை ஒரு ஒரு ராசிக்க இந்த வாரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அசல்வாசிகள் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு கூப்பிடுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க சந்தி இருக்கான்றத பார்க்குறேன் உங்களுடைய நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு ஜாதகத்தை குறிச்சிட்டு அதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அதற்கு பிறகு நம்ம அப்பாயின்மெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன்றத பார்ப்போம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சுக்கர பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்க திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ராசியின் அதிபதியே ஏழாம் இடத்துல ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி சூரியன் உச்சம் பெரிய ஏற்றம் எது தொட்டிங்கனாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் ரொம்ப ஏற்றம் இருக்கும் எதிர்பார்த்தத்தவர் மூலியமாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பார்ட்னர்ஷிப் தொழிலில் அதீதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம் பணவரவிற்கு த இது இருக்காது அதாவது பிரச்சனைகள் இருக்குது அது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை பார்க்கறதுனால ஆன்மீகம் சம்பந்தமாக சொந்த ஊர் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சித்தர்கள் யோகிகள் போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு நாலாம் மதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் திருமணமாக ரொம்ப நாள் ஆனவாளுக்கு குழந்தை பிராப்தி ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆனால் நாலாம் இடத்த குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது எது சொன்னாலும் வந்து அவங்க ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் செவ்வாயும் எதிரிகள் லற்றங்களை ஓடும் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ஆறாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது சாயந்தரம் ஒரு நாலு நாலரை மணி வரலும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார் சே ஏழாம் அதிபதியோட சேர்க்கை புதுசாக வந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பூசல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதுசாக வந்து வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வரார் ஏழாம் இடத்துல வரக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணியிலிருந்து எட்டாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் நான்கு கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்குது சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் இதன் மூலியமாக பார்த்தடையானால் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்து சமசத்தமத்தை இருக்கிறது தர்மகர்மாதிபதி யோகத்தை குறிக்கக்கூடியது இதன் மூலியமாக புதுசாக பொது க வெளியில் வந்து காரியங்கள் பண்ணக்கூடிய பாகியம் உண்டு கோவிலுக்கு இந்த மாதிரி வந்து பொது காரியங்களில் கடர் வெட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி உங்களுடைய பெருமை நிச்சயமாக வெளியில் வரக்கூடிய அளவுக்கு இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடியது அதாவது எட்டாம் தேதி சாயந்தரம் எட்டரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக சந்திராஷ்டம காலம்ன்றதுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் தேவையற்ற கையெழுத்து போட வேண்டாம் அதாவது யாருக்கும் வந்து ஜாமீன் கொடுக்க வேண்டாம் தேவையற்ற வகையில் வந்து பேச்சுக்களை குறைப்பது மிகவும் நல்லது அது தவிர பார்த்த இல்லையானால் குரு சந்திர யோகம் இருக்கிறதுனால கஜகேஸ்ரி யோகம்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால மறைந்த இடத்தில் திடீர் செல்வாக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு புதிய தொழில் கிடைக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டாகும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஒன்பதாம் இடத்துல வந்து பதினொன்னாம் தேதி கார்த்தாலேருந்து பதிமூணாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து சிறு சிறு செட்பேக் இருக்கும் இருந்தாலும் தொழிலில் வந்து ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் பொதுவாக பார்த்தேன்னா இந்த துளாராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கம் போய் பெருமாளை போய் சே நம்பெருமாளை போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக எல்லா வித தோஷங்களும் அற்று நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்